Hi friends, அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம thirumavalavan அவர்களை நாராயண திருப்பதி அவர்கள் தரமாக வச்சு செஞ்சுட்டாரு. அதாவது ஹிந்து மதத்தை சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் என்று சரக்கிற்கு மிடுக்கிற்கு என்று சொல்லி தன் ஜாதி இளைஞர்களை ஜாதிய நோக்கில் தூண்டிவிடும் thirumavalavan அவர்களே மதவாத ஜாதியவாத சக்திகள் என பாஜகவையும் பாமகவையும் விமர்சனம் செய்வது கேலிக்கூத்து அப்படின்னு கிழித்தெடுத்திருக்காரு. அடுத்தது, ஒரு மதத்தையோ ஜாதியையோ பெருமை கொண்டு பேசுவதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் ஒரு மதத்தை அழிப்பேன் என்று மற்ற ஜாதியை இகழ்ந்து பேசுவதும் தானே மதவாதம் ஜாதியவாதம். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஓட்டுக்காக அது தரும் பதவிக்காக thirumavalavanஐ போன்றவர்கள் தான் தமிழகத்தில் மதவாதத்தையும் ஜாதிவாதத்தையும் தூண்டிவிட்டு மக்களை பதட்டத்தில் ஆழ்த்துகிறார்கள் அப்படின்னு thirumavalavan அவர்களை நம்ம நாராயண திருப்பதி அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமா thirumavalavan அவர்களுடைய பிசினஸ் தற்போது சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எந்த வாய் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தி தமிழ்நாட்டில் மதுவே இல்லாத நாடாக தமிழ்நாடு மாற்றணும் அப்படின்னு போராட்டத்தை அறிவிச்சார் thirumavalavan அவர்கள் தற்போது ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. என்ன பேட்டி அப்படின்னா, மதுவை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒழிக்க முடியாதாம். மதுவை வந்து பல கோடி பலாயிரம் கோடி வருமானம் வருது, அவ்வளோ சீக்கிரம் அந்த ப்ராசஸை வந்து நம்ம நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சைடில் திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்களுக்கும் எங்களுக்குமான கூட்டணி இன்னும் உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்குது. thirumavalavan அவர்கள் வந்து இந்த மது சாலைகள், மது தொழிற்சாலைகள், ஒயின் ஷாப்பு இதை பற்றியெல்லாம் thirumavalavan அவர்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். அதனால அவர் வந்து இப்போ வந்து பாருங்க பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு திமுக சைட்லேருந்து ஒரு முக்கியமான அமைச்சர் வந்து thirumavalavanக்கு சப்போர்ட்டாக thirumavalavanக்கு திமுகவுக்கும் உள்ள கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குன்னு இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது இப்போ இந்த நடந்த எல்லா நாடகமுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thirumavalavan அவர்கள் எப்பா நானும் உங்கள் கூட்டணியில் தான்ப்பா இருக்கேன், அதை மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று அறிவிச்சு, அது மட்டும் இல்லாமல் பல அரசியல் ஜாதிகள் மதங்கள் அப்படின்னு பாமகவையும் பாஜகவையும் உரண்டை இழுத்து இவங்க ரெண்டு பேரும் thirumavalavanஐ திட்டி ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக thirumavalavan அவர்கள் பற்றிய டாபிக் தான் வந்து போயிட்டுருக்கு. அதை இந்த பரபரப்புலேயே thirumavalavan அவர்கள் ஆமாம் பார்த்தீங்களா நானும் இப்போ ஒரு இந்த ட்ரெண்டிங்கில் தான் இருக்கேன் அப்படின்னு திமுகவுக்கு தெளிவுபடுத்திட்டாரு. திமுகவும் நீங்கள் எந்த கூட்டணிக்கு போயிடாதீங்க, நம்ம திமுக கூடயே நீங்கள் கூட்டணியில் இருங்க, உங்களுக்கு என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசி அக்ரிமெண்ட் டீல்லாம் முடிஞ்சிருக்கும். இதை செய்வதற்காக தான் மது ஒழிப்பு மாநாடு அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு நம்ம thirumavalavan அவர்கள் இப்போ ஒரு மிகப்பெரிய டிராமாவே நடத்தி முடித்திருக்காரு. எப்படி மது ஒழிப்புன்னு ஆரம்பித்தவர் இப்போ கடைசியாக ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மதுவையே அவ்வளோ சீக்கிரம் ஒழிக்க முடியாதுங்க, அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ஸு, அந்த மாதிரிலாம் கொண்டு வரணும்னா எப்படியோ குறைஞ்சது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்து இந்த சண்டைக்கு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாரு. மறுபடியும் திமுக கூட்டணியில் போயிட்டு ஒட்டிக்கிட்டாரு. ஆக மொத்தம் வந்து இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு தோணுது. கண்டிப்பாக வந்து இப்போ இந்த பருத்தி மூட்டைக்கு விலை ஏறி இருக்கும். ஏன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி அதிமுக கூட்டணி அப்படி இப்படின்னு போய் மறுபடியும் திமுகவிலே போய் சேர்ந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். thirumavalavan அவர்களுடைய அரசியல் நாடகம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த திமுகவுக்கு தன்னுடைய பவரை காட்டுறதுக்காக இப்போ ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதை வெற்றிகரமாக முடித்து மறுபடியும் திமுக கூட்டணியிலே போயிட்டு நம்ம thirumavalavan அவர்கள் சேர்ந்துட்டாரு. இதுதான் உங்க காலங்காலமாக நடத்துகிற அரசியல் நாடகம். இதை புரியாத மக்கள் வந்து தலையை அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். Thank you friends.